ஹாய் வாங்க. குட் மார்னிங் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல பேசலாம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம். வாங்க வாங்க உறவுகளே பேசலாம் வாங்க. என்ன யாருமே லைவ்ல காணோம்? என்ன பண்ணுறீங்க? பிஸி மார்னிங்கா?
Lachi hi. Vazhipokkan hi வாங்க. Parthi hi, how are you? Fine fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? மெல்வின் ஹாய் அக்கா. ஹாய் பிரதர் வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா எல்லோரும்? வழிபோக்கன் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏதாச்சும் பேசுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் நியூவாக வரவங்க கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பழனிவேல் ஹாய் அக்கா. வாங்க வாங்க பழனிவேல், வணக்கம், குட் மார்னிங். பார்த்தி, நீங்கள் எந்த ஊர்? திருவண்ணாமலை. திருவண்ணாமலை. வழிபோக்கன் ம் சாப்பிட்டேன், கேபுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Okay fine fine. Work பண்ணுறீங்களா Victor? Mani hi hi. Parthi Tiruvannamalai. Robert Pari வாங்க. ஹாய் வாங்க வாங்க பிரதர், எப்படி இருக்கீங்க? ஹாய், நான் விக்டர். வாங்க விக்டர், எப்படி இருக்கீங்க? Andaman Victor Andaman. Yes, okay okay fine, super. How was the birthday? Nice nice.
நம்ம சேனல் நியூ வரவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்பி பேபிஸ். பெரிய பையன் ஸ்கூல் போயிருக்கான், சின்ன பையன் தூங்கிட்டு இருக்கான். மணி ஹாய், பாய் பாய். நானும் திருவண்ணாமலை கீழ்கோணத்தூர். எஸ், கீழ்கோணத்தூர் தெரியும் தெரியும். கீழ்கோணத்தூரில் என்னுடைய நான் நர்சிங் முடிச்சிருக்கேன். அங்கே கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. எலைட் பேராமெடிக்கல் இன்ஸ்டியூட்டில் தான் நான் படித்தேன். Your video is beautiful always. Thank you, thank you, okay, மிக்க நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you very much. Your fan sound is heavy. ஆமாம்ப்பா, இது ஃபோர் ரெக்க ஹெவி ஸ்பீடு, அதனால தான் வெளியும் போய் பேச முடியாது. ஏன்னா பையன் தூங்கிட்டு இருக்கான், பக்கத்தில் தான் இருக்கணும். சாரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அக்ஷயா ட்ராவல்ஸ் கீழாத்தூர் தெரியாது. எஸ்என்ஆர் ஹாய், ஹலோ, வாங்க வாங்க. நம்ம சேனல் ஃபிஃப்டி கே சப்ஸ்கிரைபர் வர எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். இப்போ தான் யூடியூப் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். வாழ்க வளமுடன். நன்றி நன்றி, மிக்க நன்றி. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக. Okay, I am disturbing what boy? டிஸ்டர்பிங்கா?
நம்பர் தரேன் அப்படிலாம் பேசாதீங்க, சாரி. வியாழக்கிழமை குபேரன் கோவில் குங்குமம். Correct correct. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் all friends. Thank you. Yes correct. Every Sunday நாங்கள் ஆஞ்சநேயர் கோயில் அண்டு குபேரன் கோயில் போவோம். ஸோ அங்கே கொடுத்த லட்ச குங்குமம் தான். கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க. பாலா குட் மார்னிங். வாங்க வாங்க பிரதர், எப்படி இருக்கீங்க? இல்லைப்பா, என்ன நான் திருவண்ணாமலை பக்கமே குபேரன் கோயில் இருக்கு, அங்கே தான் போயிட்டு வருவேன். Bala your name? Meena Murali hi hi. வாங்க பிரதர். நம்ம சேனல் நியூவாக வரவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே. ரத்னம் டிகே ஹாய் ஹாய் வாங்க. டேவிட் வாங்க, ஹாய். பாலா ஹாய் வாங்க. நான் இப்போ மதுரையில் இருக்கிறேன். Okay fine fine. Karuppan Ramesh hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க ரமேஷ்? How are you?
கணேசன் ஹாய், வாங்க வாங்க, குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் நீங்கள் வரீங்கன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஷார்ட்ஸ்லாம் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் டெய்லி பாருங்கள். டெய்லி லைவ் வாங்க. பாலா இன்ஸ்டா ஐடி, சாரிப்பா இன்ஸ்டாலாம் நான் இல்லை, ஒன்லி யூடியூப் மட்டும்தான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இன்ஸ்டா ஃபேஸ்புக்லாம் கிடையாது. வெங்கடேசன் சதாசிவன் ஹாய், வாங்க, எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங். என்ன பண்ணுறீங்க? நம்ம சேனலில் ஷார்ட்ஸ்லாம் யாராவது பார்ப்பேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். All friends, brother and sisters, family எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபிஃப்டி கே வர ரீச் பண்ண எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டேவிட், நீங்கள் அழகாக இருக்கீங்க. Thank you தேங்க்யூப்பா. என்ன மேடம், முகத்தில் முன்னுரிமைக்குள்ள கோபம் குறைந்து விட்டதா? இல்லையா சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு என்ன கோவம்? நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் தான் கோவமாக இருக்கேன். கணேசன், நீங்கள் எந்த ஊர்? திருவண்ணாமலை பிரதர். நான் அரவிந்த், யார் இந்த அழகான பொண்? வாங்க Aravind. David hi, okay okay brother, bye. Balaksemi Sridharan, இனிய காலை வணக்கம் கண்ணா. வணக்கம் வணக்கம் brother. Like done D S, like done. Ganesan, சவுண்டாக பேசுங்க சிஸ்டர். ஃபேன் சவுண்டு ப்ளஸ் என் பையன் தூங்கிட்டு இருக்கான், அதனால சவுண்டாக பேச முடியாது, சாரி.
Bye bye.